வா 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 தருண், எங்கே போகிற? ஊருக்கு போறியா? காணும் பொங்கலுக்கு எல்லாம் ஊருக்கு இன்னைக்கு மஜா பண்ணுறாங்க எல்லாம். எல்லாமே சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கிளம்புறோம். எல்லாம் ஜாலியாக ஒரு ட்ரிப்பு, எல்லாம் family போயிட்டு பொங்கலை இனிதே சிறப்பிச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு எல்லாமே போயிட்டுருக்கோம். நம்ம போகிற train தான். நம்ம கோச் டி லெவன் ரெடியாக இருக்குது. டி லெவன் கோச்சு, பிளாட்ஃபார்மும் டி லெவன், ரெண்டுமே லெவனில் முடியுது. ஓடுறான் பார் குட்டி பையன், train பிடிக்கிறதுக்கு ஓடுறான். எல்லாம் செம்ம ரஷ் இன்னைக்கு. எல்லாம் சென்டரில் வந்து இறங்குறாங்க. எல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மாதிரி தெரியுது. நம்ம கோச்சுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம கோச் வந்தோடனே உங்களுக்கு காமிக்கிறேன். டி டென் அடுத்து நம்ம இது டி லெவன். நம்ம கோச்சு டி லெவன் வந்தாச்சு. பிளாட்ஃபார்மும் லெவன். காலியாக இருக்குது நம்ம இது. நம்ம கோச்சு காலியாக இருக்குது. இங்கே பாருங்க, எங்கே நம்ம சீட்டு காலியாக இருக்குது சீட்டு. இங்கே பாருங்க, எல்லாம் காலி. தருண் வந்தாச்சு நம்ம இதுக்கு. ஸ்டேஷன் வந்தாச்சு. இறங்க வேண்டிய இடம். எங்கே போகிறோமோ அங்கே போகிறோம். எங்கே இது வண்டி? இல்லையே. அவ்வளோதான், ஊருக்கு வந்தாச்சு. நம்ம போக வேண்டிய ஊருக்கு இப்போ போக போகிறோம். இந்த train தான் நம்ம வந்தோம். போகிறாங்க பாருங்கள், பேக்கை தூக்கிட்டு ஃப்ரண்ட்டில். பொங்கல்னா திருவிழா, திருவிழானா ட்ராவல் தான். வச்சு இன்னைக்கு செம்மையாக பண்ண போகிறோம். பாய் சொல்லலாம் ட்ரெயினுக்கு. Bye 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 train bye. சொந்தக்கார ஊருக்கு வந்தாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து உழவர் திருநாளுக்கு ஒரே கூட்டம். எல்லாம் வெளியே போகிறது உள்ளே போகிறதுன்னு எல்லாமே இருக்காங்க.
எந்த ஊருன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. எந்த ஊருன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த ஊருக்காரங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த ஊருன்னு. வீட்டில் எத்தனை மணி தானே வீட்டிலேருந்து
இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் போனா அப்பா இருக்குது.
இது கடத்தருக்கு வந்தாச்சு. சரிங்களா? ஒரு round ஆன வரப்போகுது. அது எந்த round வேணால் சொல்லுங்கள்.
அதுக்கு மாமாவே போய் வாங்கி சொன்னீங்கல்ல? ஆ.
ஆ ஆல்மோஸ்ட் நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கும், பார்த்துருப்பீங்க. அந்த போர்டை பார்த்தே சொல்லலாம்.
ஊத்தங்கரை தான். நிறைய பேர் ஊத்தங்கரை இருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டம்னா நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும். அது அந்த ஊரில் இன்றைக்கி காணும் பொங்கலுக்கு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி நம்ம எல்லாமே ஊர் தெருவெல்லாம் போயிட்டுருக்கோம். ஒரே கடை, அந்தளவுக்கு முன்ன மாதிரி எப்பவுமே இல்லை, கூட்டம் இதாக இல்லை. இது ரவுண்டானா அந்த திருவண்ணாமலை கிருஷ்ணகிரி அந்த போகிற ஏரியா இது. அதுதான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஊத்தங்கரையில் இருக்கிற பஸ் ஸ்டாண்டு. இவர் பாருங்க, பொம்மைக்கு போஸ்ட் கொடுத்து எடுத்திருக்காரு. பொம்மை அப்படியே சூப்பராக வச்சுருக்காங்க ரோட்டில். குழந்தைங்கள்லாம் அப்படியே பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியாக அப்படியே போயிட்டுருக்கிற மாதிரி. சரி வாங்க, பஸ் ஸ்டாண்ட் எப்படின்னு காமிக்கிறேன். இதுதான் ஊத்தங்கரை பஸ் ஸ்டாண்டு. பூக்கடை எல்லாமே இருக்குது. பஸ் ஸ்டாண்டு வந்துட்டுருக்கு. இதுதான் அந்த ஊத்தங்கரை பஸ் ஸ்டாண்ட், அறிஞர் அண்ணா பஸ் நிலையம், ஊத்தங்கரை பஸ் ஸ்டாண்டு. ஆல்ரெடி உங்களுக்கு அந்த வீடியோ பின்னாடி வரும். போன டைம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்து பார்த்தீங்கன்னா அடித்து போயிடுச்சு வேனு காரு எல்லாமே இந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் தான். அதுவும் இந்த வீடியோவில் உங்களுக்காக பின்னாடி காமிச்சிட்ருக்கேன். அப்படியே வீடியோ ஃபுல்லாக ஒரு விசிட் இந்த ஊரில் காணும் பொங்கலுக்கு. எல்லாம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போனால் கூட்டம் அந்தளவுக்கு இல்லை. எல்லாமே அவங்க ஊருக்கு இந்த காளை மாடு எல்லாமே பிடிக்கிற இடத்துக்கு போயிட்டாங்க. எல்லாமே வெறிச்சோடி தான் இருக்குது. முன்ன மாதிரி கூட்டம் இல்லை. நானும் சரி ஏதாச்சும் வாங்கலாம்னு தான் போனேன்.
அது பக்கத்துலயே வீடு கட்டிக்கிறாங்க.
போட்டால் சொல்கிற மாதிரி கூட்டமே இல்லை. இதுதான் அந்த இடம்.
நானும் அந்த மாதிரி வீட்டு அதான் சாக்கடை தண்ணி இல்லை இந்த இடத்த நார்மலாக குளிக்க த குடிக்கிற தண்ணி குளிக்கிற தண்ணி தான் இருந்துச்சுன்னா, குடிக்கிற தண்ணினா அப்படியே ஜாலியாக இருக்கும்.
ம்
குளிக்கிற தண்ணினாலும் ஜாலியாக தான் இருக்கும். ஆனால் எல்லாம் எல்லாம் காவ தண்ணி,
இது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஊத்தங்கரைன்றத ஊரில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம மழை பெஞ்சிங்க இல்லையா, அப்போல்லாம் மழை ரொம்ப பெருக்கெடுத்து ஓடிச்சு, இதாச்சு இல்லையா வெள்ளம் வந்து.
குப்பை தண்ணியாக இருக்கும். கப்பல் விட்டு செம்மையாக இருக்கும்.
அந்த இதில் வந்து அந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கிற ஓடை அடித்து அந்த வெள்ளத்தில் காரு வேனு எல்லாமே அடிச்சு இதாச்சு இல்லையா, அந்த இடம் தான் இது. இங்கே பாருங்கள், அப்படியே தான் இருக்குது.
பாலம் ஒன்றா இருக்காங்க, பாலம் கட்டுறாங்க.
வெள்ளப்பெருக்கு இதாகி அந்த செதாரம் இதெல்லாம் உடஞ்சி கால்வாயெல்லாம் அப்படியே போயிட்டுருக்கு கால்வாயில்.
எதுக்கு குட்டி குட்டா வச்சுக்கிறாங்க? ஒன்றும் புரியல.
இதுதான் நம்ம பார்க்குறோம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில். இந்த சேனலை மறக்காமல் கண்டினியூ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். காணும் பொங்கலுக்கு இனிய உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
இங்க பாருங்க பாலம்.